கரூர் கோர சம்பவத்துக்கு பிறகு நடைபெறுகிற தொலைக்காட்சி விவாதங்களிலே கலந்து கொண்டு பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் பலர், கிட்டத்தட்ட ஒரு 90% பேர் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஆதரவாகவும் தளபதி விஜய் அவர்களை குறித்து அவதூறாக பேசுவதையும் இன்றைக்கு வழக்கமாக கொண்டு செயல்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஆதரவாக, என்டிஏவுக்கு ஆதரவாக பேசுகிற ஒரு 10% அரசியல் விமர்சகர்கள் மட்டும்தான் தளபதி விஜய் அவர்களுடைய தரப்பை நியாயப்படுத்தி இன்றைக்கு கருத்துக்களை சொல்லுவதை நம்மால் கேட்க முடிகிறது. ஆக என்டிஏவுக்கு ஆதரவாக, அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுகிற விமர்சகர்கள் என்ன சொல்லுதாங்கன்னா, தளபதி விஜய் அவர்களை பொறுத்த மட்டிலே ஒரே நேரத்தில் அரசியல் எதிரியையும் கொள்கை எதிரியையும் இனி அவர் எதிர்கொள்ள முடியாது. அரசியல் எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்காக கொள்கை எதிரி என்கிற இடத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அவர் மறந்தாக வேண்டும். ஆக என்டிஏவுக்குள்ளே தளபதி விஜய் அவர்கள் வருவதை தவிர அவருக்கு வேறு வழி கிடையாது. அப்படி என்டிஏவுக்குள்ளே தளபதி விஜய் பயணித்தால் மட்டும்தான் 2026 தேர்தலில் அரசியல் எதிரியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு முடிவை தளபதி விஜய் எடுப்பார் என்கிற செய்தியை அவர்கள் நாட்டு மக்களுக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பேசுகிற அந்த அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தளபதி விஜய் அவர்களை பொறுத்த மட்டுமே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் எதிரியாகவும் பாஜகவை கொள்கை எதிரியாகவும் பிரகடனப்படுத்தி விட்டார். கொள்கை எதிரியாக இருக்கிற பாஜகவோடு எப்படி விஜய் இனி கரம் கோர்த்துக் கொள்ள முடியும் என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். அப்படி கேள்வி எழுப்புகிற அந்த விமர்சகர்கள் இன்னும் சொல்லுகிறார்கள், என்ன சொல்றாருன்னா, அரசியல் களத்திலே தனியாக போட்டியிட்டால் தளபதி விஜய்க்கு ஒரு 10% வரை வாக்குகளை பெற முடியும். ஆனால் என்டிஏவுக்குள்ளே போனால், அதிமுகவோடு கரம் கோர்த்தால், பாஜகவோடு போனால் அவரால் அந்த 10% வாக்குகளையும் பெற முடியாது என்கிற செய்தியை சொல்லுகிறவர்கள் என்ன சொல்லுதாங்கன்னா, கொள்கை எதிரியாக பிரகடனப்படுத்தியவர் அவரோடு எந்த விதத்திலேயும் கூட்டணி சேர முடியாது, பாஜகவோடு அவர் போக மாட்டார், அதிமுக கூட்டணியிலே அவர் போக மாட்டார், போகக்கூடாது, தனியாகத்தான் போட்டியிட வேண்டும் என்கிற செய்தியை அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறார்கள்னா அவர்கள் பயந்து போய் நடுங்கி போய் இருக்கிறார்கள். ஒருவேளை தளபதி விஜய் என்டிஏ